காமன் கிரியேட்டர் மாதிரியே வந்து மக்களை மிஸ்கைட் பண்ணுற இந்த திடல் தற்குறிகளை பற்றி போன வீடியோவில் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோவில் இவங்க எவ்வளவு நேக்கா யங்ஸ்டர்ஸ் மண்டையை கழுவி மாமா சொல்லக்கூடாதா ஆ அங்கிள் வேலை பார்க்குறாங்க அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம்.
அவனை விடாதீகே, அவனை வெட்டி கொல்லுகே.
ஆக்சுவலாக ஒரு வீடியோவோட விட்டுலான்னு தான் பார்த்தேன். ஆனால் போன வீடியோக்கு ரிப்ளை வீடியோ போடுறேன் அப்படின்ற பேரில் ஏதோ வன்மத்தை கக்கி வச்சுருப்பாங்க போல். ஒரு சிலர் எனக்கு டிஎம் பண்ணியிருந்தீங்க.
இதை வேற இந்த கருமத்தை வேற எனக்கு எனக்கே அனுப்பி வைக்கிறாங்க அந்த அது.
ஸோ நீங்கள் கேட்டதுக்காக நவீன திடல் தற்குறி பார்ட் டூ.
என்னடா டல்லா இருக்க, என்னாச்சு?
வேடா பிரேக்கப் ஆயிடுச்சு.
ஏய் என்னடா சொல்ற? நான் ஃபாரின் போகும்போது நல்லா தான்டா போயிட்டு இருந்துச்சு.
இப்போ கூட நல்லா தான் இருந்தோம். இந்த ஜாதி வெறி உள்ள அது இதுன்ட்டு பிரிச்சுட்டாங்க.
ஜாதி டேய் நம்ம டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல இருக்கும்டா.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் தான் இருக்கோம். ஆனால் இந்தியாவில் இருக்கோமே, ஆனால் இந்தியாவில் இருக்கோமே.
ஜாதி பார்த்து காதலை பிரிச்சிட்டாங்கன்னு ஒரு ஸ்கிரிப்ட், அதில் சம்பந்தமே இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் இருக்கும், ஆனால் இந்தியாவில் இருக்கோம்னு ஒரு டைலாக்.
இப்போ அவன் கேட்டதுக்கும் நீங்க சொன்னதுக்கும் என்ன சம்பந்தம்?
யாரோ ஜாதி பார்க்குறாங்க, லவ்வை அப்போஸ் பண்ணுறாங்கன்னா ஏன் மொத்த இந்தியாவும் பேக்வேர்டு கண்ட்ரி மாதிரி ப்ரொபகண்டா பண்ணிக்கிட்டு இருக்க?
அண்ணா கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
போன வீடியோவில் இந்தியா ஒன்றும் சிறந்த நாடு இல்லைன்னு வன்மத்தை கேட்கணும். இப்போ எவனோ ஜாதி பார்க்குறான்னு இந்தியாவை திட்டுறான்.
ஏன்டா நீங்க எல்லாம் விருந்தாளிக்கு போறீங்களா?
அதுவும் காதலுக்காக ஏங்கி தவிக்கும் யங்ஸ்டர்ஸ் மாதிரி நெஞ்சை நக்கும் வசனங்கள் வேற இவங்களுக்கு.
டேய் லவ் மாதிரியான பேசிக் ரைட்ஸே இங்கே நிறைய பேருக்கு ப்ரிவிலேஜ்டா.
பா என் கண்ணே கலங்கிடும் போல. ஏ ராசா காதலிக்கணும்னு உனக்கு என்ன அவ்வளோ ஆசையா? ஆ இவங்க சொன்ன அந்த காதல் எந்த மாதிரியான காதல் அப்படின்னு சொல்லி இன்னொரு வீடியோ ஒன்று போட்டு காட்டுறேன், அதை ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வாங்க.
ஒய்ஃப்க்கோ கேர்ள் ஃப்ரெண்டுக்கோ வர்ஜினிட்டி வந்து போயிடுச்சு. இப்போ அதனால என்ன இப்போ கேரக்டர் அசாசினேட் பண்ண போறீங்களா? முன்னாடியே எனக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் கொடுக்கல நீ virginity, you are not a woman, you are not wife material.
இவ்வளவு நேரம் லவ்வுக்காக ஃபீல் பண்ணுற மாதிரி தானே சீன் போட்டாங்க. இப்போ கடைசியில் எங்கே வந்து நிற்கிறாங்கன்னு பார்த்தீங்களா? வர்ஜின் போயிடுச்சா, இப்போ என்ன போ, அதனால என்ன பிரச்சனையா?
என்ன சொல்றீங்க?
எப்படிப்பட்ட மேட்ரை எவ்வளவு நேக்காக கன்வே பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்களா? லவ்னு சொல்லி லங்ஸை டச் பண்ணுற மாதிரி ஃபஸ்ட்டு பேசுறது, கடைசியில் ஹே வெர்ஜின் போயிடுச்சுன்னா என்ன போ, இதெல்லாம் ஒரு மேட்ரா, என்ன நீ இவ்வளோ பேக்வேர்டாக இருக்க அப்படின்னு சொல்லி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நான் குலகாரன் சார், நான் சங்க கடிச்சு துப்பிடா நானு.
இவங்களோட அந்த வீடியோவை நிறைய பேர் அப்போஸ் பண்ணதுக்கப்புறம் பெரிய விஞ்ஞானி மாதிரி வேற ஆங்கிளில் வந்து முட்டு கொடுத்து சமாளிச்சிருக்காங்க.
குழந்தை பெற்றுக்கும் என்ன பண்ணுவீங்க? குழந்தை வந்துச்சு. Some girls bleed the first time have
மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ, நான் ஆயிரத்தெட்டு டென்ஷனில் இருக்கேன் ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ, தப்பா எடுத்துக்காதீங்க.
சரி, இவங்க பாயிண்ட் ஆஃப் வியூக்கே வருவோம். பொண்ணுக்கோ பையனுக்கோ வேர்ஜினிட்டி போகிறத பற்றி பிரச்சனையே கிடையாதுன்னே வச்சுப்போமே. அப்போ உண்மையிலேயே எதுதான் பிரச்சனை அப்படின்னு கேட்டால் அதுக்கும் ஒரு ஐட்டத்தை வச்சுருக்காங்க, அதையும் பார்த்துட்டு வாங்க.
ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லான மேரேஜ்ல தாலி கட்டினதுக்கு அப்புறம் அந்த தாலியை கழட்டுறது எப்படி தப்பா இல்லாம இருக்கும்?
கயிறுல அப்படி எல்லா ஊருமே அப்படி டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு, ஒரு அத்தாரிட்டி கேபிள் மாதிரி.
ஃபோர்ஸ்ஃபுல் மேரேஜை பற்றி பேசுகிற மாதிரி ஆரம்பிச்சு ஒரு கயிறுலேயே எல்லா ஊருமே ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருமா, அதனை அத்தாரிட்டி கேபிளான்னு சொல்லி தாலி சென்டிமெண்ட்டை ட்ரோல் பண்ணுறாங்க.
கயிறுல அப்படி எல்லா ஊருமே அப்படி ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு, ஒரு அத்தாரிட்டி கேபிள் மாதிரி.
மூடிட்டு நீ சாப்பிட வேலையை பாக்குறியா?
இல்லை எனக்கு புரியல, வர்ஜினிட்டி போகிறது பெரிய ப்ராப்ளம் இல்லை, ஆனால் தாலி கட்டுறது உங்களுக்கு பெரிய ப்ராப்ளம்.
இரு, இந்த சேம் டெம்ப்ளேட்டை நான் வேற எங்கேயோ பார்த்துருக்கேனே.
பெண்கள் அணியும் தாலி ஒரு அடிமை சின்னம் என்ற முழக்கத்துடன் பொதுமக்கள் முன்னிலையில் வாக்குமூலம் தந்தனர் திராவிடர் கழக அலுவலகத்தில்.
இந்த பெரிய தற்குறிங்க ஓட்டின பிட்டை எங்கள் ஒரு பயிலும் மதிக்கலன்னு சொல்லிட்டு இந்த சின்ன தற்குறிங்க இன்ஸ்டாகிராமில் போட்டு யங்ஸ்டர்ஸ் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
யாரை நம்புறனே தெரியல தாசனா, சனி எப்படி பண்ணிட்டான்.
சரி, எனக்கு ஒரு டவுட்டு. கல்யாணம்னு வந்தால் எல்லா ரிலீஜியனுக்கும் ஒவ்வொரு ரிச்சுவல்ஸ் இருக்குது. அந்த மாதிரி தாலி கட்டுறது ஒரு ரிச்சுவல். ஒத்த கயிறை கழுத்தில் கட்டுறதை பற்றி இவ்வளோ பொங்குற நீங்கள் ஏன் என்னடா பிஜிஎம் போட்டு பேச விட பண்ணுற எடிட்ரு? இல்லைடா, நான் என்ன கேட்க வரேன்னா, தாலியை பற்றி இவ்வளோ பேசுகிறாங்களே, ஏன் அந்த
செக்குலரிசம்?
சரி, இவங்க சேட்டையை இத்தோடு நிறுத்தினாங்களான்னு கேட்டால் அதான் இல்லை. நேரடியாக சொன்னால் கேஸே போடலாம். அந்த அளவுக்கு கொச்சையான விஷயத்தை எவ்வளோ கேஷுவலாக கன்வே பண்ணுறாங்கன்னு ஒரு தடவை பார்த்துட்டோம்.
Girl, are you Thaipusam? Because I want pusify your thigh on. If you ever need a shoulder to put your leg on, I am always here.
கமெண்ட்ஸுக்கு react பண்ணுற மாதிரி வீடியோ போட்டுட்டு இவங்க ரியாக்ட் பண்ண எல்லா கமெண்ட்டுமே செக்ஸுவல் கமெண்ட் தான்.
டேய், உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா?
அதுவும் girl are you Thaipusam because I want pusify your thigh on my face.
பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிருக்க நீ. பொம்பளை பொம்பளை தெரிஞ்சுக்கிருக்க நீ. பெண்ணு பொழந்துரும் பாத்துக்க.
எவ்வளோ அப்யூசிவான ஒரு கண்டென்ட்டை இங்கிலீஷில் கொஞ்சம் ஹியூமரை கலந்து டீனேஜர்ஸ் மண்டையில் ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க.
மானகிட்ட பேல.
ஆக்சுவலாக இதே மாதிரி ஒரு விஷயத்தை யூஎஸ்னுடைய செனட்டோ ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு பர்சன்டேஜ் டீனேஜ் பசங்க அன்வான்ட் நியூடிட்டிக்கு இன்ஸ்டாகிராமில் ஆளாக்கப்படுறதா நம்ம மார்க்கை கூட்டு வச்சு நேரடியாக விசாரிச்சிருக்காங்க.
thirty-seven percent of teenage girls between thirteen and fifteen were exposed to unwanted nudity in a week on Instagram. You knew about it. Who did you fire? Senator, this is why we're building all Who did you fire?
அது அமெரிக்கா இன்ஸ்டாகிராம் ஓனரே நேரடியாக கூட்டு கேட்குறாங்க. இங்கே இவங்கள கேட்குறதுக்கே ஆள் இல்லை.
ஐயோ கோவப்பட்டனே, சோத்துல விஷம் வச்சிருவாங்களே.
ஸோ காய்ஸ், இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது நீங்கள் லைட்டாக ஓவர் ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அந்த ஒர்க்கிங் ஃபார்மேட் உங்களுக்கு தெளிவாக புரியும்.
தெரியலையேப்பா, என்னவா இருக்கும்?
ஃபஸ்ட்டு லவ்னு சொல்லி மண்டையை கழுவுறது, நெக்ஸ்ட்டு செக்ஸுவலான கண்டென்ட்டை ஹியூமர் கலந்து டீனேஜர்ஸ் மண்டையில் இன்ஜெக்ட் பண்ணுறது, அடுத்து வேர்ஜினிட்டி போகிறதெல்லாம் ஒரு மேட்ரான்னு சொல்லி சொல்கிறது, ஃபைனலாக ஹே என்ன தாலி எல்லாம் இந்த காலத்தில் இதெல்லாம் யார் அப்படின்னு சொல்லி ஆக மொத்தத்தில் இவங்க வீடியோலாம் கொஞ்சம் மாடர்னாக இருந்தாலும் இந்த ஃபார்மெட் கொஞ்சம் பழைய ஃபார்மெட்டாக இல்லை. இந்த தாலி தான் பெண்களை அடிமையாக்குச்சு, பெண்களுக்கு கற்பு தேவையில்லை, இதெல்லாம் நம்ம அடிக்கடி வேற எங்கேயோ கேட்டிருக்கோமே.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
ஸோ காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்கு, கமெண்ட்டு, சப்ஸ்கிரைப் எல்லாரும் பண்ணிடுங்க. அண்டு பக்கத்தில் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன் இருக்குது, முடிஞ்சால் அதையும் தட்டிருங்க. அண்ட் ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக பிடி கிரிக்டாக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்போர்ட்ஸ் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். ஸ்போர்ட்ஸில் யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்களாம் அந்த சேனல்லையும் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க முடியாது, ஆனால் லிங்கில் சர்ச் பண்ணி போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.